நபியுனு சலேஹ் சாத்தை பற்றி எல்லாம் சொல்கிறான் நான் நேசிக்கிற என்னுடைய ரசூல்மார்கள் என்னுடைய நபிமார்களுக்கெல்லாம் அப்படி கஷ்டத்தை கொடுத்தேன் ஆனா அவர்கள் மனம் தளர்ந்து போகவில்லை மன உறுதியோடு கேட்டார்கள் அதே மன உறுதியோடு நீயும் கேட்கணும் என்பதை அல்லாஹ் பாடமாக சொல்கிறான் அதன் நூ நீ தஹ முகாதேவன் பதன் அல்ல நகுதிர் ஆலை ஃபனா யூனுஸ் அலைஹி அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ளே இருக்கின்ற பொழுது அந்த இருள்களுக்குள்ளே இருந்து அழைக்கிறார் அல்லாஹுவை அழைக்கிறார் துமி மீன் அவரை விழுங்கியது கடலுக்குள்ள அந்த மீன் யூனுஸ் இஸ்லாம் இருக்கிறார்கள் ஒரு மீன் விழுங்கிவிட்டால் கடலுக்குள்ள இருக்கிறார் கடல் இருக்கிறது அதுக்குள்ள மீன் இருக்குது அந்த இருக்கிற கேட்கிறாரு என்ன கேட்கிறாரு உன்னை தவிர வணங்கி வழிபடுவதற்கு வேறு ஆண்டவன் நாயன் யாருமே இல்லையா அல்லாஹ் நான் உறுதியாக இருக்கிறேன் என்ன கஷ்டம் வந்தாலும் உறுதியாக இருக்கிறேன் யா அல்லா சுபஹான நீ தூய்மையானவன் யா அல்லா இன்னி குந்துமின் நான் அநியாயக்காரர்களில் இருந்தும் உள்ளவனாக இருக்கிறேன் அல்லா என்று மனம் தளர்ந்து போகாமல் என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான் என்னுடைய ரப்பு என்னை கைவிட மாட்டான் என்று கேட்டார்கள் அல்லாஹ் உடனே சொல்கிறான் எப்படி சொல்கிறான் وكذلك ننجي المؤمنين اورளுடைய அந்த பிரார்த்தனையை இருள்களுக்குள்ளே இருந்து அழைத்து அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துனுடைய பிரார்த்தனைக்கு ஃஃபஸ்ஜபனா லஹூ நாங்கள் விடை கொடுத்தோம் வநஜைனாஹு அந்த கஷ்டம் துன்பம் துயரம் பிரச்சனையில் இருந்து அவர்களை நாம் பாதுகாத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி போட்டு எங்களுக்கு சொல்றான் யா ஈமான் இருக்குதுயா அல்லாஹ் சோதனைகள் வருதுயா அல்லாஹ் பிரச்சனைகள் வருதுயா அல்லாஹ் நிறைய கஷ்டங்களை சுமந்துட்டேன் யா அல்லா ஆயுள் முழுக்க பிரச்சனைகள் யா அல்லா துன்பம் யா அல்லாஹ் துயரம் யா அல்லா பயமாக இருக்கிறது அல்லாஹ் அச்சமாக இருக்கிறது அல்லாஹ் கவலை என்னை வாட்டி வதைக்கிறது அல்லாஹ் அல்லா இலாஹ இல்லா இலாஹ இல்லா அந்த சுபகான துமி நல்லாலி மீ இதை நீங்கள் ஓதினால் இதை நீங்கள் ஓதினால் உங்களோட கவலைகள் அல்லாஹ் நீக்குவான் லா இல்லாஹில்லா அந்நு சுஹஹானக் இன்னி குந்துமின் அல்லாலிமின் இந்த வசனத்தை அல்லாஹ் சூரா அல் அம்பியா என்பத்தெட்டா வசனத்தில் அல்லாஹ் தாலா இங்கே சொல்லுகிறான் ரசு அல்லாஹ் சல்லல்லாஹ் சொன்னார்கள் யார் ஒரு மனிதன் லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக்க இன்னி குந்துமின அல்லாலுமின் என்ற இந்த துவாவை ஓதிவிட்டு எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னார்கள் செல்ல அல்லாஹ் அலிசிலாம் நீங்க இதை ஓதிக்கொண்டு இருந்த அவங்களோட உள்ள தெரிகிற கவலைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் நீக்குவான் ரசூஸ் அல்லாஹ் அலிசலம் சொன்ன சகோதரிகளே ஓதி போட்டு நீங்க எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நீக்குவான் குரான் நேரடியா சொல்லுது நாங்க யூனுசுக்கு விடை கொடுத்தோம் அது போன்றுதான் அவரை கஷ்டத்துல கவலையில இருந்து பாதுகாத்தோம் இது போன்றுதான் நாங்க முகமீன்களை பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்றான் நிச்சயமாக நீங்க அல்லாட்ட பைத்து நீங்க இதை கேட்டீங்கண்டா உங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் அல்லாஹ் நீக்குவான் நான் ஏன் இதை சொல்றேன் தெரியுமா சில பொழுது மனசு வந்து அப்படியே அந்த உறுதியை இழக்கின்ற சந்தர்ப்பங்கள் என்ன தெரியுமா நமக்கு பாவம் கூடிருச்சு அல்ல இந்த துவாவை ஏற்றுக்கொள்ளலே தூரமாகவும் தூரமாக வேண்டாம் பயத்தில இருந்து பயம் உள்ளத்துல வந்துட்டுன்னு சொன்னா அல்ல இந்த பயத்தை நீக்க மாட்டிருக்கிறான் என்று சொல்லி அந்த பயம் என்ன செய்யும்னா உள்ளத்துல அந்த உறுதியை அது ஏற்படுத்தும் உள்ளத்தில் இருக்கிற உறுதியை அது கலைத்து விடும் அந்த பயம் என்ன செய்யும் முடியாது உள்ளத்தில இருக்கிற அந்த உறுதியை கலைத்து இல்லாமல் ஆக்கிவிடும் விடும் அப்ப நம்ம அந்த பயத்தை நீக்கிறதுக்கு அல்லஹுவை நெருங்க வேண்டும் செய்தான் பயத்தை போடுவான் கவலையை செய்தான் போடுவான் இதை உடைச்சிட்டு நீங்க அல்லாவின் பக்கம் போகணும் அதுக்கு தான் நல்லா சொல்லுகிறான் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீ என்னட்டவா இஸ்லாம் யாராவது ஒரு மனிதன் கடல்ல விழுந்தாலே தப்புறதுக்கு சாத்தியம் இல்ல மீன் விழுங்கி அந்த மீன் வைத்துக்குள்ள இருந்து அந்த மனிதன் வெளியே வர்றதுக்கு எங்கேயாவது உலகத்து அடிப்படையில எங்கேயாவது ஒரு இடம் இருக்குதா இல்ல ஆனா அந்த மன உறுதியை பார்த்தீங்களா

ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا واني خفت الموالي من ورائي وكانت امراتي اقرا فهب لي, فهب لي من لدنك وليا يرثني ويرث من ال يعقوب واجعله ربي رضيا يا زكريا انا نبشرك بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا

மெல்லிய குரல்ல அமைதியாக அல்லாஹ் அழைக்கிறாரு அழைச்சி சொல்கிறாரு கால ரி என் எலும்புகள்ல்லாம் தளர்ந்து விட்டது என்னுடைய முடியெல்லாம் பழுத்து விட்டது உன்னை துவாவை விட்டு நான் துருப்பாக்கியவானாக நான் ஆகி விட மாட்டேன் உன்னிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன் யா அப்ப எவ்வளவு வருஷம் கேட்டிருப்பார்கள் கல்யாணம் முடிச்சதுல இருந்து கேட்டு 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 கிடைக்க இல்ல സഹോദര മൂന്നാമത് ഉട്ടുവോം ഇവർ എത്തി വർഷം കേട്ട് നബി അല്ലാ നബി അല്ലാ നബി കേടേ நான் என்னுடைய பின்னால் உள்ள என்னுடைய குடும்பம் சொந்தம் சந்ததினை நான் பயப்படுகிறேன் என மனைவிக்கு புள்ள பாக்கியம் இல்லை அவள் மலடியாக இருக்கிறாள் ஆனாலும் என்ன நிலை ஹாஸ்பிடல்ல இருந்து என்ன ரிப்போர்ட் வரட்டும்

سندل يا الله وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي آقرا فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله ربي رضيا يرثني انك عندك أرى أدتال இருந்து ஒரு அனந்தரக்காரராகண்டா அல்லா இந்த பிரச்சாரத்தை செய்யக்கூடிய ஒரு பிள்ளை தாயா அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்ளப்பட்டவராக நீ அல்லாஹ் பிள்ளை கிடைக்கிறது மட்டும் இல்ல நல்ல பிள்ளை தாயா அல்லா என்றோடு கேட்டாங்க அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்ற ரப்பு என்னை கைவிட மாட்டான் என்ற அந்த உறுதியான நம்பிக்கையில கேட்கிறாங்க

மனைவிக்குள்ள பாக்கியம் இல்ல வயசாளி இவருடைய நரம்பு தளர்ந்து போய்விட்டது முடி நரைத்து விட்டது அவருக்கு முடியாது எப்படி பிள்ளை இதுதான் ஒரு தருவான் சகோதரிகளை அல்லா கைவிட மாட்டான் நம்பிக்கையோடு கேளுங்க எல்லா கதவுகளும் மூடப்பட்டாலும் என்னுடைய வாசல் திறந்திருக்கிறது நம்பிக்கையோட கேளுங்க சகோதரிகள்